பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை ராசிபலன். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் நிதியில் சிறந்த முன்னேற்றம் காணப்படும். சில சவால்கள் இருக்கும், ஆனால் நீங்கள் அடையும் வெற்றிக்கு அவை குறைவுதான். குடும்ப உறவுகள் மற்றும் காதல் வாழ்க்கையில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் நிறைவான உறவு வைத்திருப்பது அவசியம். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய வாய்ப்புகள் மற்றும் சவால்கள் உருவாகும். புதிய முயற்சிகளை எடுக்க இது நல்ல நேரம், ஆனால் நீங்கள் செயல்களில் நிதானமாக இருக்க வேண்டும். மேலதிக பொறுப்புகள் மற்றும் வேலைப்பளு அதிகரிக்கும், ஆனால் அதை சரியான முறையில் நிர்வகிக்க வேண்டும். தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் இனிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய தொழில்நுட்பங்கள் அல்லது பயன்பாடுகளை அறிந்து கொள்ள சிறந்த நாள். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு சாதகமாக இருக்கும், ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். முதலீடுகள் மற்றும் பங்குச்சந்தை முதலீடுகள் பற்றிய உங்கள் எதிர்பார்ப்புகளுடன் முன்னேறுவதற்கு முன்னர் பரிசோதனை செய்யவும். பழைய கடன்களை குறைத்தல் மற்றும் செலவுகளை கட்டுப்படுத்துவது நன்மை தரும். திட்டமிடல் உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்தும். இல்லாமல் செலவுகளை விரைந்து தவிர்க்கவும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையாக இவற்றை சமாளிக்கவும். கணவன் மனைவிக்கிடையே சிறந்த புரிதல் நிலவும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். பழைய பிரச்சினைகள் தீரும் மற்றும் அனைத்து உறவுகளும் வலுப்படும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் சிறிய குழப்பங்கள் ஏற்படலாம், ஆனால் பொறுமையாக ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டால் உறவு வலுப்படும். திருமண முயற்சிகள் முன்னேற்றம் காணும். நம்பிக்கை மற்றும் அன்பில் முன்னேற்றம் இருக்கும். சிறிய பிரச்சனைகள் இருப்பினும் நேர்மையான மற்றும் திறமையான உரையாடல் மூலம் அவை தீர்க்கப்படலாம். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும், ஆனால் சிறிய சோர்வு மற்றும் பயணத்தினால் சோர்வு ஏற்படலாம். உணவுக் கட்டுப்பாடு மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்துங்கள். தூக்கம்.